ரொம்ப சந்தோஷமா இருக்குது. viduthalai part one படம் வெளியில வந்து எப்படி மக்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிச்சோ, உங்களுடைய வரவேற்புல அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா விடுதலை ஒன்று அமைஞ்சிச்சு. உங்களோட சப்போர்ட் அந்த படத்துக்கு ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. அதே போல் இந்த viduthalai part two படமும் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பிடித்த படமா படமாகவும் உங் உங்களுக்கு ஒரு திருப்திகரமான படமாகவும் இந்த பார்ட் டூ அமையும் நான் நினைக்கிறேன். நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப நெருக்கமாக, நேச்சருக்கு ரொம்ப உண்மையாக இந்த படம் வந்திருக்குது. எல்லாருமே இந்த படத்தை உங்களால் கனெக்ட் பண்ணிக்கிற முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கமர்ஷியல், அதே அந்த கமர்ஷியலை தாண்டி இந்த படத்துக்குள்ள மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அரசியல், இப்படி எல்லா விதத்திலுமே இந்த படம் ஒரு பிடித்த படமாகவும் திருப்திகரமான படமாகவும் உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக படம் முடிஞ்சு வரப்ப ஒரு ஒரு பெயின்ஃபுல்லாக படமாக இது உங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக படத்தை பாருங்கள். இங்கே நான் திருச்சியில் மாமன் படம், என்ன என்னோட என்னோட அடுத்த படம் மாமன், அது இங்கே ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ இன்னைக்கு இங்கே திருச்சி என்னோட ரசிகர்கள், என் அண்ணன்கள், என்னோட அன்பு தம்பிக எல்லாருமே அதை என்னோட படங்கள் எல்லாத்துக்குமே அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது அவங்க படமாக நினச்சி கொண்டாடுறாங்க. அந்த வகையில் இந்த பார்ட் டூ படமும் இன்னைக்கு தேட்டருக்கு முன்னாடி என்னோட ரசிகர்கள், அன்பு தம்பிகள், பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப பெருசாக அதை கொண்டாடுறாங்க. கண்டிப்பாக அவங்க அவங்க கொண்டாடுறதுக்கான படமாகவும் இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த நேரத்தை என் ரசிகர்கள், அன்பு தம்பி எல்லாருக்கும் நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
தொடர்ந்து கதை நாயகனா தான் நடிக்க போறீங்களா? தொடர்ந்து கதை நாயகனா தானா?
Love you தம்பி, லவ் you தம்பி.
கதை நாயகனா தான் பண்ண போறீங்களா இல்ல மறுபடியும் காமெடி?
ஏய், உங்களை ஒருத்தனா இருக்கிறது நல்லது இல்லை. அடுத்து கண்டிப்பான கதை நாயகனால எல்லா படமும் வருது. கண்டிப்பாக அந்த கதை நாயகனாவே பயணிப்போம் உங்களுக்கு பிடிக்கும் வரையில். இல்லை நீங்க இல்லை நீங்கள் ப கண்டிப்பாக இருங்க. நீங்கள் படம் பாருங்க தெரியும். முதல் படத்தை நான் இருந்து வாத்தியார் எல்லாமே எதிர்நோக்கி இருக்க வாத்தியார் யாருங்கிறது இந்த படத்தில் வாத்தியார் யார், அவருடைய வாழ்க்கை இருக்கும், நானும் இருப்பேன். முதல் இரண்டை பார்ப்போம். மக்கள் கொடுத்த இதை பற்றி தானே தெரியும் எதுவுமே. மக்களுடைய சப்போர்ட் ஃபர்ஸ்ட் இந்த படம் எல்லாத்துக்கும் மக்களுக்கு பிடிக்கட்டும். பார்ட் த்ரீன்றது இது வரைக்கும் அப்படி யாருமே என்ன யாருமே ஐடியா பண்ணலை.
சரி, உங்க உங்க அண்ணா, உங்க தம்பி சிவகார்த்தியோட எப்ப இணைந்து நடிக்க போறீங்க திரும்பி
கண்டிப்பாக நல்ல கதை அமைஞ்சா கண்டிப்பாக நான் ரெடின்னு கண்டிப்பாக தம்பி சொல்லட்டேன்.
ஹீரோவாவே?
எனக்கு தம்பி தானே எப்பவுமே ஹீரோ.